பெண்கள் நாட்டுல வாழ முடியும் எப்படி வாழ முடியும் ஒரு ஒரு டாக்டரா இருந்து இன்னைக்கு உனக்கு உனக்கு பாதுகாப்பு வந்தனா சமுதாயத்தை பெண் குழந்தை வச்சினா எப்படி பாதுகாப்பா இருப்பாங்க எனக்கு பயங்கரமான கோபம் உன்னை அடிக்கணும்னு வந்திருக்கேன் நான் அப்படின்னா என்ன பாலாஜி

உங்க வீட்டு அக்காவா தங்கச்சியா அம்மாவா நினைச்சி அந்த இஷ்டால போறது நிறைய இதுக்கு இந்த எவ்வளவு பேர் நான் பாக்குறது என்ன பெண் குழந்தைங்கள பொத்தி பொத்தி வளர்க்கறோம் அப்படியே பொத்திக்கிட்டு போயிடுறாங்க ஆமா ஏன் இந்த வேலை செய்றாங்க வேண்டாம் உங்க வீட்ல அம்மா அக்கா நினைச்ச மாதிரி நம்ம சகோதரியா நினைச்சி இதுல எல்லாம் ஆதரவு சொல்றேன் எல்லா பெண்களும் சொல்ற விழுப்பு நோச்சோடு இருங்க கொஞ்ச நாள் அப்படி தட்டிட்டாலும் மகள்ல கட்டிட்டு போயிடுவாங்க தயவு செஞ்சு எல்லா பெண்களுக்கும் நான் சொல்ல வருது ஒரு பாதுகாப்பு என்ன இந்த காலத்தில் வயதான கேள்வி கூட விட மாட்டேறாங்க அது மாதிரி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார் அந்த அடம் சமையாக இருக்கிற சூப்பராக வரும் இது மாதிரி பார்த்ததே சார்